கள்ளக்குறிச்சி மாவட்டம் வானாபுரம் வட்டம் மணலூர்பேட்டை பேரூராட்சியில் மக்களின் நீண்ட நாள் கோரிக்கை. சாலை விரிவாக்க பணிக்காக அகற்றப்பட்ட பயணியர் நிழற்குடை மீண்டும் அமைக்கப்படுமா என மக்களின் எதிர்பார்ப்பு. மணலூர்பேட்டை சுற்றியுள்ள கிராம மக்கள் தங்களுடைய அத்தியாவசிய பொருட்கள் வாங்க வேண்டுமானால் மணலூர்பேட்டை வந்து செல்ல வேண்டும். பேருந்து போக்குவரத்தில் பயணிக்கக்கூடிய மக்கள் பேருந்து நிலைய பயணியர் நிழற்குடை இல்லாமல் கடும் வெயிலில் அவதிக்குள்ளாகி உள்ளனர். அரசு பொதுமக்களின் கோரிக்கையை நிறைவேற்றி பொதுமக்களுக்கு பேருந்து நிலையம் நிழற்குடை அமைத்து தர வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் பலரும் கோரிக்கை வைத்து வருகின்றனர்.
ஐயா வணக்கம். மணலூர்பேட்டை கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம் தொகுதி வானாபுரம் வட்டம் மணலூர்பேட்டை முதல்நிலை பேரூராட்சி மிக பெரும் அவல நிலை. பொதுமக்களுக்கு நிழல் கூடை இல்லை. இந்த நான்கு ஆண்டுகளில் இரண்டு நிழல் கூடை எடுக்கப்பட்டது, இரண்டு குடிநீர் திட்டம் எடுக்கப்பட்டுள்ளது. சுற்றி இருக்கிற நாற்பது கிராம மக்கள் நீங்கள் வந்து வெயிலில் அந்தந்த கடை வாசல்ல உட்காந்தா கடைக்காரவங்க சண்டை போடுறாங்க. நிழல் கூடை இல்லாமல் ரொம்ப அவஸ்தைப்படுறாங்க. பெண்களுக்கு சிறுநீர் கழிப்பிடமும் இங்கே வசதி இல்லாமல் ரொம்ப அவமான அவல நிலையாக உள்ளது. பொதுமக்கள் நலன் கருதியும் கோடை காலத்தை முன்னிட்டு நிழல் குடை தார்மீக அடிப்படையில் செய்து தருமாறு மிகவும் பணிவுடன் தமிழக அரசுக்கு நாங்கள் கோரிக்கையை வைக்கிறோம்.
திருவள்ளூர் இல்லை, மணலூர்பேட்டையில் நாங்கள் தண்ணி வசதி இல்லை, பாத்ரூம் வசதி இல்லை. நாங்கள் இப்போ வெயிலில் நிற்கிறோம்.
ஆஞ்சநேயர் கோயிலில் தான் நிற்கிறோம். எதுவுமே எந்த வசதி இல்லாத இருக்கிறோம்.
மணலூர்பேட்டையில் இருக்கிறோம் நாங்கள். வெளியூர்லேருந்து வந்துட்டோம் கோயிலுக்கு. இங்கே எந்த வசதியும் அடிப்படை வசதியே கிடையாது. ஒரு நேல் குடமோ தண்ணியோ குடிநீரோ பாத்ரூமோ இல்லை வெளியே நிறைய லேடிஸ் வந்துருக்குறாங்க. அவங்களுக்கு எங்கன்னா ஒன்று ரெண்டு போகிறது கூட வசதி கிடையாது, மறைவிடம் கிடையாது. என்னங்க நடக்குது இந்த ஊரில்? எத்தனை ஆயிரம் பேர் வெளிநாட்டிலேருந்து, உள்ளூர்லேருந்து, வெளி ஸ்டேட்லேருந்து, கர்நாடகாலேருந்து, ஆந்திராலேருந்து, பாண்டிச்சேரிலேருந்து, இத்தனை ஊர்லேருந்து, மகாராஷ்டிராலேருந்து ஸ்டேட்டு வந்துக்கிறாங்க. இத்தனை ஊர்லேருந்து வந்துக்கிறாங்க. யாருக்குன்னா ஒரு வசதி பண்ணி கொடுத்துருக்கீங்களா? இங்கே அறநிலையத்துறை என்ன பண்ணிட்டு இங்கே இருக்கிறவங்க என்ன செய்கிறாங்க? ஆ, ரொம்ப கொடுமை இது. இந்த வெயிலில் ஒரு நேல் கூட ஆப்டால் ஒரு நேல் கூட கட்டி கொடுக்கறது இல்லை உங்களுக்கு. சார் என்னங்க பண்ணுது கவர்மெண்ட்டு?
இருந்து வரோம், செப்பல்லேருந்து வரோம். உங்களுக்கு நேரம் கூட இல்லை. மழை வந்தால் காற்று மழை வந்தாலும் காற்று வந்தாலும் கடைக்கு போனால் துரத்துறாங்க, தண்ணி அள்ளி வீசுறாங்க. உங்களுக்கு நேரம் கூட கட்டி விடணும். ஏன் நாங்கள் எங்கே போய் அண்டுறது? எங்கே போய் அண்டுறது? தண்ணி இல்லை, தண்ணி வசதி இல்லை, எந்த வசதியும் இல்லை. நான் ஊர் சனங்க மக்கள் பூரா வந்து தவிக்கிறாங்க. தள்ளுறாங்க, வெளியே தள்ளுறாங்க, கடையை விட்டு தள்ளுறாங்க.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் வானபுரம் வட்டம் மணலூர்பேட்டை முதல் பேரூராட்சி நிலையமானது. இந்த சட்டமன்றத்திலே மணலூர்பேட்டை தான் பேரூராட்சி நிலையம். இது ரெண்டு ஆண்டுக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டு நெகிழ் கூட இருந்துச்சு. அப்போ வந்து மக்கள் எல்லாம் கொஞ்சம் வெயிலில் கஷ்டப்படாத கொஞ்சம் நெகிழ இருந்தாங்க. இப்போ இப்போ ரெண்டு வருஷமாக நெகிழ கூட இல்லை. மக்கள் எல்லாமே வந்து வெயிலில் உட்காந்து அந்த கடைக்கு வாசல் நின்று உட்காந்து மக்கள் ரொம்ப துன்படுத்துறாங்க. கடைக்காரங்க கடைக்காரங்க ஏமா வெயில் இப்போ வெளியே போயிடலங்க வெளியே போயிடலங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. மக்கள் எங்கே போய் நிற்பாங்க? இங்கே தண்ணி வசதி இல்லை. மக்கள் வந்து க சிறுநீர் கழிக்க இடமும் இல்லை. ஏற்கனவே தொற்று நான் நாங்கள் கழிப்பிடமும் சிறுநீர் கழிக்கிற இடமும் சொல்லியிருந்தோம். இந்த ரெண்டு நெகிழ் கூட இல்லாமல் மக்கள் ரொம்ப அவதிப்படுறாங்க. வெயிலில் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. திருவண்ணாமலை கோயிலுக்கு போகிறதும் சரி, இங்கே ஜம்ப ஜம்ப கோயிலுக்கு போகிறதும் சரி சரி மக்கள் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க. உடனடியாக மக்கள் மன நிலையை கருத்தில் கொண்டு இந்த உடனடியாக இந்த சிறுநீர் கழிப்பிடமும் இந்த நெகிழ் கூடையும் அமைக்குமாறு பொதுமக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த ஊரில் வந்து நாற்பது கிராமங்கள் வந்து போய் நின்றுட்டார்கள். தண்ணி டேங்க்கும் இந்த ஊரில் இல்லை. நிகழ்கூட அமைச்சு தரோம்னு பல முறை வந்து கோரிக்கை கொடுத்துருக்கோம். இது பல முறை வந்து சொல்லியே இருக்கோம். ஆனால் இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. தண்ணி ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வந்து போகிற வெயிலில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதை அமைச்சு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இன்றைக்கி வந்தால் வெயில் அடிக்கிற வெயிலில் குழந்தை குட்டி வச்சிக்கின்னு பத்து கிராமம் இந்த இடத்துல தான் நின்று நிற்கிறோம். ஏன் இதை ஏன் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணா அவர்கள் வந்து இதை வந்து ஒரு நிழல் கூட கட்டினா என்ன போயிடுது? எங்கெங்கேயோ கட்டுறவர் ஏன் வசந்தா கார்த்திகேயன் அவர் வந்து இங்கே கட்டினா என்ன போயிடுது? ஏன் நிழல் கூட பத்து கிராமம் உள்ள இருக்குது, பத்து கிராமமும் இங்கே தான் நிற்கணும். பொதுவாக இந்த ஆஞ்சநேயர் கோயில் சென்ட்ரல் பிளேஸில் நாலு பக்கமுமே நிழல் கூட கிடையாது.
தண்ணி குடிக்கிறதுக்கு போய் கேட்டாலும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. எங்க ஒரு நேல் கூட கட்டி விடுங்க.
வணக்கம், பணியன்பட கேட்டுக்கொள்கிறேன். மணலூர்பேட்டை இந்த ஆஞ்சநேயர் கோயிலுக்கு முன்னாடி ஏற்கனவே ரெண்டு நெயல் குடம் இருந்தது. அது ரோடு மடிக்கிறதுக்காக அந்த நெயல் குடம் எடுத்துட்டாங்க. இப்போதைங்க இந்த இடத்துல ஒரு நெயல் குடம் கூட கிடையாது. இங்கேருந்து சுற்று கிராமத்துலேருந்து ஒரு இருபத்தஞ்சி கிராமத்துலேருந்து ஜனங்க வராங்க. சப்போஸ் ஒரு குழந்தைக்கு பால் கொடுக்குற தாய்மார்கள் கூட உட்காந்து மறைவில் உட்காந்து செய்யறதுக்கு அவதிப்படுறாங்க. அதை கருத்தில் கொண்டு நீங்கள் தயவு செய்து இந்த இடத்துல ரெண்டு நெயல் குடம் அமைச்சு தரும்படி கேட்டுக்கொள்கிறோம். இங்கே பக்கத்தில் ஒரு கரண்ட்டு கம்பம் வந்து ரோடை ஒட்டி போகுது. சில டைமில் வந்து மழை காலத்தில் வந்து இந்த டான்ஸ் மரம் வந்து ஒளி அப்படியே பறக்குது. அப்போ ஜனங்க பயந்து ஓடுறாங்க. இதை கொஞ்சம் இடையா நவுத்தி போடும்படி உங்களை பணியன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இதை தயவு செய்து இந்த கிராம மக்களுக்கு குடிநீர் சுத்தமாக கிடையாது. இந்த ஆஞ்சநேயர் கோயிலுக்கு முன்னால் குடிநீர் சுத்தமாக கிடையாது, நேல் கூட சுத்தமாக கிடையாது. இது அவசியம். உங்கள் கருத்தில் கொண்டு உங்களை பணியன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த நேல் கூட அமைச்சு கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். குடிநீர் வழங்கும்படி உங்களை தாய்மூட கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.